அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நிறைய திறமைகளை உள்ளடக்கி இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அவங்க ஒரு சின்னதாக ஒரு இடம் கொடுத்தாலும் கூட அந்த இடத்துல தன்னுடைய திறமை என்னவோ அதை வந்து அவங்க வெளிப்படுத்தி அந்த இடத்துல ஒரு ஆளுமை திறனை அவங்க கொண்டு வந்துடுவாங்க. அந்த இடத்துல அவங்க நிற்பாங்க ஜெயிச்சு. அப்போ அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாழ்க்கையில் தோல்விகளை சந்தித்தாலும் அப்பப்போ சில வெற்றிகளை கொடுத்து அவங்களுடைய மனசை வந்து சரி பண்ணிக்கிட்டே போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் இடம் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாயுடைய வீடு. அப்போ இவங்களுக்கு பொதுவாகவே தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், மன தைரியம் அதிகமாக இருக்கும். எதையும் துணிஞ்சு செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்போ இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீடு விருச்சகமாக இருக்கிறதுனால நீர்நிலை சார்ந்த இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இவங்க வந்து திருச்செந்தூர் அடிக்கடி போயிட்டு வரணும். அதே மாதிரி திருச்செந்தூரில் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு நாளை கிணத்துல குளிச்சுட்டு அவங்களுக்கு என்ன முடியுமோ அந்த சாமிக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுறது, ஒரு மாலை வாங்கி போடுறது, அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் வருஷத்தில் 3 முறையாவது கண்டிப்பாக போகணும். அதுலேயும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தை கட்டாயம் நீங்கள் அடைஞ்சிடலாம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழியே உங்களுக்கு அங்கே தான் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரையில் ஒரு 2 செங்கல் எடுத்து வச்சு அந்த செங்கலை கழுவி சுத்தப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, வீடோ அல்லது கடன் அடையணுமோ அல்லது தொழில் நான் வெற்றி அடையணும், நான் ஜெயிக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு அந்த ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் தான் அதை ஆர்வமாக நம்மளால் செய்ய முடியும். அப்போ அதை வந்து நம்ம செய்யறதுக்கு என்னென்னா அந்த செங்கலை எடுத்து அருங்கோணம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டார் போட்டு அதில் சரவண பவன் எழுதி அதுக்கு 6 நெய் தீபம் வச்சு ஏதாவது ஒரு பருப்பு சாதமோ அல்லது பருப்பு துவரம் பருப்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒன்று வச்சு அல்லது துவரம் பருப்பே கூட வச்சு நாட்டு சக்கரை கொஞ்சம் வச்சு தீபாரதனை காட்டிட்டு ஒரு 108 செவ்வாய், அதாவது முருகனுடைய போற்றி 108 முறை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ஒரு முறை இல்லை, வார வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது 6 வாரம் செஞ்சோன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் ஒரு வாரம் செஞ்சேன் ஆனால் எனக்கு ரிசல்ட் தெரியல. அப்படிலாம் கிடையாதுங்க. எதையுமே தொடர்ந்து முயற்சி பண்ணி அதுக்கப்புறமா நம்ம அதுக்கான ரிசல்ட்டை நம்ம எடுக்கிறதுக்கு நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் திரும்ப திரும்ப தோல்வி அடைஞ்சாதான் அடுத்த வெற்றி அப்படிங்கிற ஒரு நம்ம அதை நோக்கி நம்மளால் பயணப்பட முடியும். நான் ஒரு வாரம் செஞ்சேங்க ஒன்றுமே நடக்கலன்னு ரெண்டாவது வாரம் செய்யாமல் விட்டுறக்கூடாது. குறைஞ்சபட்சம் 6 வாரம் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.